நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருக்காங்களே, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது, அவங்க அண்ணா இருந்துக்கிட்டு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட முக்கியமான வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருது. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது இது இவ்வளோ பிரச்சனைகள் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வெண்பாவுக்கும் நம்ம விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம வந்த வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக போயிருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மல்லியோட இந்த ஒரு எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போடுற அளவுக்கு வந்து ஆக போகிறது நம்ம மல்லியோட இந்த ஒரு கடத்தல் தான். அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போய் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே சாதிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதம் தான். ரஞ்சித் வந்து இருந்துட்டு அந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இப்படியாப்பட்டவ தான், அது மட்டும் இல்லாமல் நம்ம இவ்வளோ சொல்லியுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம லெட்டர்லாம் எழுதி போட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் அந்த பேப்பரில் எழுதி கட்டி இப்படி நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அடைய நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசுக்குள்ளே தெரியப்படுத்துனாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போது நம்ம மல்லி இருந்துட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணன் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, நான் உனக்கு கொடுத்த கேடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீ வீட்டுக்கு வரணும், இல்லை அப்படின்னா நீ உன் அண்ணனையும் உன்னோட தங்கச்சிங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு வேற வழி இல்லை, நம்ம வந்து அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பார்க்கறதுக்காகவும் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மீனுக்குட்டிக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்காகவும் அதை வாங்கி கொடுக்கறதுக்காக வந்து போயிட்டு இருந்தாங்க இல்லையா. அதாவது தன்னோட அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு காம்ப்ரமைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம வெண்பா கிட்ட நம்ம மல்லி இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரூடாக நடந்துக்க போறாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ பயங்கரமா அதாவது மயக்கம் போட்டு விழ போறாங்க. அப்படி விழுந்ததுக்கு அப்புறமா அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போறாங்க. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் சேர்மன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து சுத்திட்டு இருந்தான் இல்லையா? நம்ம மல்லிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம். நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போயி, நம்ம மல்லிய அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கான். ஆனா இந்த ஒரு அதாவது நம்ம மல்லி வீட்ட விட்டு வந்து அ வெண்பா அதாவது விஜய் வீட்ட வந்து விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு அப்படின்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம விஜய் வீட்லயே இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாமே நடக்கும்போது, நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அமைதியா இருக்க மாட்டாரு. நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறதுக்காக என்ன வேணாலும் வந்து செய்யறதுக்கு தயாரா இருப்பாரு. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் நடந்துட்டுருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.